வணக்கம் நண்பர்களே, எனது யூடியூப் சேனலில் மற்றொரு புதிய வீடியோவுக்கு வரவேற்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் உங்களை எனது யூடியூப் சேனலுக்கு சந்தா செய்யுமாறு நினைவூட்டுகிறேன். எனது எந்த ஒரு வீடியோ 2000 பார்வைகளை எட்டினால் ஒரு அதிர்ஷ்டமான வெற்றியாளருக்கு $5000 பரிசு வழங்குவேன். எனவே தயவுசெய்து சந்தா செய்யுங்கள். இது உங்களுக்கு $5000 வெல்லும் வாய்ப்பு. இதோ எனது Quotex கணக்கு இருப்பு $41,649. இன்று நாம் செயின்லிங்கில் வர்த்தகம் செய்கிறோம். செயின்லிங்கை தேர்ந்தெடுக்கிறேன், ஏனெனில் இது ஒரு நல்ல வர்த்தக இணை. நான் செயின்லிங்கை தேடுகிறேன், ஆனால் எனக்கு அது கிடைக்கவில்லை. ஓ, இங்கே செயின்லிங்க் தெரியவில்லை, எனவே வர்த்தக இணையை மாற்ற வேண்டும். USD ஐ தேர்ந்தெடுப்போம், இதுவும் ஒரு நல்ல இணை. இதை பாருங்கள், இது வேகமாக உயர்கிறது. சந்தை முழுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. நான் USD ஐ தேர்ந்தெடுத்து உறுதிப்படுத்துகிறேன். சரியான வர்த்தக இணையை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியம். இது சற்று கடினமாக இருக்கலாம், எனவே நீங்கள் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கே நீங்கள் USD BDT ஐ பார்க்கலாம். எப்போதும் வர்த்தகத்திற்கு OTC இணைகளை தேர்ந்தெடுங்கள். எல்லாம் இப்போது தயாராக உள்ளது. சிக்னலை பெற கிளிக் செய்யுங்கள். நான் எனது ஐடியை உள்ளிட்டேன். அணுகல் வழங்கப்பட்டது. இது ஒரு உயர்வு சிக்னல். எனவே நான் ஒரு உயர்வு வர்த்தகம் வைக்கிறேன். எனது நேரக் கட்டமைப்பு ஒரு நிமிடம். நான் $500 வர்த்தகம் செய்கிறேன். பொட் ஒரு நிமிட உயர்வு சிக்னல் கொடுத்தது, எனவே நான் வர்த்தகம் வைக்கிறேன். இன்று சந்தை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது மேல் நோக்கி செல்வதை நீங்கள் பார்க்கலாம். எனது இலக்கு 50,000 ஐ எட்டுவது. நண்பர்களே, நீங்கள் ஏதாவது பெரியது செய்ய திட்டமிட்டு விரைவாக பணம் தேவைப்பட்டால் வர்த்தகத்தை தொடங்கி இந்த பொட்டை பயன்படுத்த பரிந்துரைக்கிறேன். இது எளிமையானது, புதியவர்களுக்கு ஏற்றது. இது நீங்கள் செய்யும் புத்திசாலித்தனமான நடவடிக்கையாக இருக்கலாம். கவலைப்பட வேண்டாம், நான் சில இழப்புகளை சந்தித்தேன், ஆனால் நான் கைவிடவில்லை. நான் மீண்டு எழுவேன், இன்னும் எனது இலக்கை அடைவேன். இந்த பொட் 95% துல்லியமான சிக்னல்களை கொடுக்கிறது. நான் இந்த செயல்முறையை நம்புகிறேன். இழப்புகள் பயணத்தின் ஒரு பகுதி. மற்றொரு உயர்வு சிக்னல் பொட் கொடுக்கிறது.
இது மேலே செல்லும் என்று நான் முழு நம்பிக்கையுடன் இருக்கிறேன். காத்திருந்து பாருங்கள். இரண்டு தொடர்ச்சியான உயர்வு சிக்னல்கள். USD BDT க்கு வரைபடம் முழுமையாக பச்சை. நான் $50,000 இலக்கை அடைந்தால் இங்கே வீடியோவை நிறுத்துவேன். எனது யூடியூப் சேனலுக்கு சந்தா செய்ய மறக்காதீர்கள். வீடியோ 2000 பார்வைகளை எட்டினால் $5,000 வெல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெறுமனே சந்தா செய்யுங்கள், அவ்வளவுதான். லைக் அல்லது கருத்து தேவையில்லை, வெறுமனே சந்தா செய்யுங்கள். பாருங்கள், நான் வெற்றி பெறுகிறேன். நண்பர்களே, உங்களிடம் பணம் இல்லை என்றால் கசப்பான உண்மை என்னவென்றால் மக்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள், சில சமயங்களில் உங்கள் சொந்த குடும்பமும் கூட. ஆனால் உங்களிடம் பணம் இருக்கும்போது எல்லாம் மாறுகிறது. உலகம் கேட்கிறது, மக்கள் கவனிக்கிறார்கள், முன்பு உங்களை புறக்கணித்தவர்கள் கூட மதிக்க ஆரம்பிக்கிறார்கள். பணம் எல்லாமே இல்லை, ஆனால் இந்த உலகில் அது ஒவ்வொரு கதவையும் திறக்கிறது. நான் வெற்றி பெறுகிறேன். ஆமாம், பாருங்கள்.
நான் ஏற்கனவே லாபத்தில் இருக்கிறேன். எனது இருப்பு இப்போது $45,000, இலக்கிலிருந்து வெறும் $5,000 குறைவு. பொட் மற்றொரு உயர்வு சிக்னல் கொடுக்கிறது, ஆனால் இது சற்று சிக்கலானது. சந்தை வரைபடம் முழுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது பங்களாதேஷ் சந்தை. நீங்கள் அமெரிக்க மற்றும் பங்களாதேஷ் கொடிகளை பார்க்கலாம். 4 வர்த்தகங்கள் தொடர்ச்சியாக பச்சை, ஆனால் தோல்வியடைய வாய்ப்பு உள்ளது, ஏனெனில் பச்சை மெழுகுவர்த்திகள் இருந்தாலும் அவை மேலும் உயரலாம். பாருங்கள், இது மேலே செல்ல முயற்சிக்கிறது. நீங்கள் இதை நெருக்கமாக பார்க்கலாம். சில சமயங்களில் நீங்கள் சில வர்த்தகங்களை இழப்பீர்கள், இது பயணத்தின் ஒரு பகுதி. ஆனால் முக்கியமானது மீட்பு மற்றும் அந்த இழப்புகளை லாபமாக மாற்றுவது. எனது தனிப்பட்ட வர்த்தக உத்தியை பின்பற்றி நீங்கள் பாதையில் இருக்கவும் நிலையாக வளரவும் முடியும். நான் அந்த வர்த்தகத்தை இழந்தேன், ஆனால் இப்போது இது மேலே செல்கிறது. சந்தை என்னை ஏமாற்ற முயற்சித்தது, ஆனால் பொட்டின் சிக்னல் முழுமையாக துல்லியமானது. இப்போது இது கீழ்நோக்கி சிக்னல் கொடுக்கிறது. 4 அல்லது 5 உயர்வு மெழுகுவர்த்திகளுக்கு பிறகு இது கீழே வரலாம். நான் கவனமாக இருந்தால் எனது இலக்கை அடைவேன். நண்பர்களே, நீங்கள் புதியவர்களாகவோ அல்லது வர்த்தகத்தில் புதியவர்களாகவோ இருந்து ஆன்லைனில் பணம் சம்பாதிக்க விரும்பினால் இந்த பொட்டை முயற்சிக்க பரிந்துரைக்கிறேன். இது மிகவும் எளிமையானது. பொட் உங்களுக்கு சிக்னல் கொடுக்கிறது, நீங்கள் வெறுமனே வர்த்தகம் வைக்கிறீர்கள், அவ்வளவுதான். இது மிகவும் எளிது, நீங்கள் இதை கற்பனை செய்யலாம். நண்பர்களே, மெழுகுவர்த்தி கீழே செல்கிறது.
நான் எனது எல்லா வர்த்தகங்களையும் வெல்ல நெருங்கிவிட்டேன். விரைவில் எனது இலக்கை அடைவேன். என்னுடன் இருங்கள், முடிவுகள் வரப்போகின்றன. பாருங்கள், நான் வெற்றி பெறுகிறேன். விரைவில் எனது இலக்கை அடைவேன். காத்திருந்து பாருங்கள். ஆமாம், நான் 51,000 ஐ அடைந்துவிட்டேன். நான் எனது இலக்கை எட்டிவிட்டேன். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவர்களின் டெலிகிராமுக்கு செய்தி அனுப்புங்கள். அவர்கள் எப்போதும் உங்களுக்கு உதவுவார்கள். இந்த பொட் இணைப்பை பயன்படுத்தி நீங்கள் புதிய கணக்கு உருவாக்க வேண்டும். வெறுமனே கிளிக் செய்து புதிய கணக்கு உருவாக்குங்கள். பின்னர் உதவிக்கு டெலிகிராமுக்கு செய்தி அனுப்புங்கள். எனது தற்போதைய இருப்பு $45,000 முதல் $52,000 வரை உள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. விடைபெறுகிறேன். அடுத்த முறை சந்திப்போம்.